ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பாகிஸ்தானில் உள்ள பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் எழுந்தருளி இருக்கும் சக்தி பீடமான ஹிங்குளாஜ் மாதா கோவில நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னை கொட்டாரி என்றும் ஹிங்குளாஜ் மாதா என்றும் போற்றப்படுகிறார். பைரவர் பீமலோச்சனர் என்ற திருநாமத்தோடு வீற்றிருக்கிறார். சைவத்தின் ஒரு பிரிவான நாத் பரம்பரை சேர்ந்தவர்களுக்கும் அகோரிகளுக்கும் காவல் தெய்வமாக விளங்குபவள் இவள். குஜராத், ராஜஸ்தான் மற்றும் சிந்து பகுதியில வாழும் குடும்பங்களின் குல தெய்வமாகவும் இவள் போற்றப்படுகிறாள். பரசுராமர் காலத்துல தற்போதைய சிந்து பகுதியை ரத்னசேனன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அப்போது கிட்டத்தட்ட பரசுராமரின் சபதம் முடியும் காலம் அது. இந்த ரத்னசேனன் சூரிய குல அரசன். அவனுக்கு ஐந்து மனைவிமார்கள் இருந்தார்கள். அவர்களின் பெயர்கள் சந்திரமுகி, பத்மினி, பத்மா, சுகுமாரி மற்றும் குசாவதி. ரத்னசேனனுக்கு அவர்கள் மூலம் ஐந்து மகன்கள். அவர்கள் ஜெயசேனன், பிந்துமான், விஷால், சந்திரசார் மற்றும் பரத் ஆகியோர்கள். இவர்கள் அனைவரும் பரசுராமர் சிந்து பகுதியை நோக்கி வருகிறார் என்ற செய்தி அறிந்ததும் தங்கள் குலத்தை வேறறுத்து விடுவார் என்ற கவலையோடு இருந்தார்கள். அதனால் மன்னன் சரஸ்வதி கரையில் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து இருந்த ததீச்சி முனிவரிடம் சென்று அடைக்கலம் கேட்டான். ததீச்சி முனிவரும் அரசனையும் அவன் குடும்பத்தையும் தங்கள் ஆசிரமத்துல வந்து தங்கி இருக்குமாறு கூறினார். ரத்னசேனனின் மகன்களும் ததீச்சி முனிவர்கள் ஆசிரமத்தில் மற்ற அந்தணர் குழந்தைகளைப் போல அவரிடம் வேதம் பயின்று கொண்டு அங்கேயே வாழ்ந்து வந்தார்கள். இவ்வாறு இருக்க ஒரு நாள் அரசன் ரத்னசேனன் காட்டிற்கு வேட்டையாட சென்றபோது ஆசிரம எல்லையை அறியாமல் தாண்டிவிட அக்காட்டிலே அவனை பார்த்த பரசுராமர் தன் கோடாரியால் அவன் தலையை வெட்டினார். அரசன் வெகு நேரமாகியும் ஆசிரமம் வந்து சேராததால கவலை அடைந்த அவனின் மனைவிமார்களும் குழந்தைகளும் காட்டிலே தேடிய போது அரசனின் இறந்த உடல் கிடைக்க அனைவரும் கதறி அழுதார்கள். உடலை எடுத்துக்கொண்டு ஆசிரமம் வந்தனர். அவனுடைய மனைவிமார்கள் ஐவரும் கணவன் சிதையிலேயே உடன்கட்டை ஏறி மாண்டார்கள். அரசனின் ஐந்து மகன்களையும் ததீச்சி முனிவர் பாதுகாத்து வளர்த்து வந்தார். பர பரசுராமர் அந்த ஆசிரமம் வந்தபோது அந்த ஐவரும் அந்தணர்கள் போல வேதம் படித்து வந்ததால் பரசுராமர் அவர்களை அந்தணர் பிள்ளைகளாக எண்ணி அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். பரசுராமர் சென்றதும் ததீச்சி முனிவர் ஜெயசேனனுக்கும் அவன் தம்பிமார்களுக்கும் அவர்களின் பாதுகாப்பிற்காக இங்குள்ள தேவி ஹிங்குலாஜின் மந்திரத்தை உபதேசித்தார். பிறகு தன் தம்பிகளுடன் நாட்டிற்கு திரும்பிய ஜெயசேன் இங்குலாஜ் தேவியை தினமும் பூஜித்து வரலானான். இதனால் அவன் தேவியின் அனுகிரகம் பெற்று ஆட்சி செய்தான். ஒரு நாள் அவனை அடையாளம் கண்ட பரசுராமர் அவனை அழிக்க எண்ணி விரைந்தார். அப்பொழுது தன் கையில் உள்ள கோடாரியால் ஜெயசேனன் வெட்ட வந்த பொழுது அங்கு ஹிங்குலா தேவி தோன்றி பரசுராமரை தடுத்தார். ஜெயசேனன் நல்ல உள்ளம் படைத்தவன் என்றும் அவன் தன் பக்தன் என்றும் கூறினார். அதனால் பரசுராமர் கோபம் தணிந்து தேவியை வணங்கி திரும்பி சென்றார். ததீச்சி முனிவர் ஆசிரமத்தில் வேதம் படித்து வளர்ந்ததால் ஜெயசேனன் பிரம்மகுல சத்திரியன் என்று அழைக்கப்பட்டான். இதனால் அன்னை ஹிங்குலா தேவி பிரம்மகுல சத்திரியர்களின் குலதெய்வமாக போற்றி வழங்கப்படுகிறாள். மிக ரம்யமாக தோற்றமளிக்கும் ஹிங்கோல் நதிக்கரையில் உள்ள ஹிங்கோல் மலையில் ஹிங்குலாஜ் பீடம் அமைந்துள்ளது. இப்பீடத்தின் கருவறையை அடைய உயரம் குறைவாக தென்படும் குகை வாயில் வழியாக ஊர்ந்துதான் செல்ல வேண்டும். குகையின் உள்ளே சென்றதும் முதலில் நாம் காண்பது அன்னைக்கு ஹோமம் செய்யும் ஹோம குண்டம் உள்ள ஒரு மண்டபம் போன்ற அமைப்பு. இங்கே நடத்தப்படும் ஹோமத்தின் போது பூர்ணாகுதியின் போது எழும் உயர்ந்த ஜுவாலையில் அன்னை ஹிங்குலா தேவியை திருவுருவம் சில நொடி நேரம் பக்தர்களுக்கு தென்படும் என்று கூறப்படுகிறது. இதேபோல் இங்குள்ள குகை கருவறையில் வருடம் முழுவதும் இடைவிடாமல் எரியும் ஜுவாலையில் அன்னையின் திருவுருவத்தையும் காணலாம் என்று இங்கு வரும் பக்தர்கள் கூறுகிறார்கள். குகையில் இரண்டு சுயம்பு வடிவங்கள் உள்ளன. இந்த சுயம்பு வடிவங்கள் மாதாவின் வடிவமாக செந்தூரம் பூசப்பட்டு மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு இருக்கும். அன்னையை இங்கே வரும் பக்தர்கள் குங்குமம், செந்தூரம், தேங்காய், வளையல்கள், அத்தர், செந்நிற வஸ்திரம், சந்தனம் ஆகியவற்றை அன்னைக்கு சாத்தி இனிப்பு வகைகள், உலர் பழங்களை நிவேதனமாக படைக்கிறார்கள். கோவில் அதிகாலை முதல் மாலையில் இருள் சூழும் நேரம் வரை திறந்திருக்கும். இந்தியாவில் வாழும் சோமவம்சி குல சத்திரியர்களின் குலதெய்வமாகவும் இங்கே அன்னை போற்றப்படுகிறார். பாகிஸ்தானில் வாழும் இந்துக்கள் ஆண்டுதோறும் அன்னையை வணங்கும் விதமாக கோவிலுக்கு யாத்திரையை மேற்கொள்கிறார்கள். இந்த யாத்திரை எங்கிருந்து தொடங்கி எவ்வாறு நடக்கிறது மற்றும் இந்த கோவில் பற்றிய மேலும் பல அரிய தகவல்களை நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.